நாகர்கோவில் புனித அல்போன்சா திருத்தல திருவிழா 2025 25/7/2025 முதல் 3/8/2025 வரை 10 நாட்கள் நடைபெறவுள்ளது. ஜூலை 26 இளையோர் தலைமையில் திருத்தலம் நோக்கி நடைபயிலும் திருப்பயண நாள். புனித அல்போன்சா விண்ணுக்கு சென்ற நாளான ஜூலை 28 அன்று சிவகங்கை மறைமாவட்ட மேதகு ஆயர் லூர்து ஆனந்தம் அவர்கள் ஆடம்பர கூட்டு திருப்பலியை நிறைவேற்றி ஜெபிக்க உள்ளார். சிறப்பாக 10ஆம் திருநாளான 3/8/2025 அன்று தக்கலை மறைமாவட்ட ஆயரின் தலைமையில் அருட்பணியாளர்களும் அருட்சகோதரிகளும் இறைமக்களும் புனித அல்போன்சாவின் அருளை பெற திருத்தலம் நோக்கி வரும் புனித பயண நாள். அன்று காலை 9:30 மணிக்கு தக்கலை மறைமாவட்ட மேதகு ஆயர் மார் ஜார்ஜ் ராஜேந்திரன் SDB அவர்கள் தலைமையில் ஆடம்பர கூட்டு திருப்பலி, திருத்தேர் பவனி மற்றும் நேர்ச்சை விருந்தும் நடைபெறும். விழா நடைபெறும் 10 நாட்களும் மாலை 6 மணிக்கு புனித அல்போன்சா சிறப்பு நவநாளும் ஆடம்பர கூட்டு திருப்பலியும் நடைபெற உள்ளது. நோய் தீர்க்கும் அருட்புனிதையாம் புனித அல்போன்சாவின் திருத்தலம் வாருங்கள், இறையாசீர் பெற்று மகிழுங்கள்.